ஹலோ ஆல், இது வந்து உங்களுக்கான ப்ரேயர் வீடியோ. நம்ம ஆண்டவர் கொடுத்த எல்லா வெளிப்பாடுகளையும் உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக போட்டு விட்டாச்சு. ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு வெளிப்பாடு இருக்கும். எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்னென்ன ப்ரேயர் பாயிண்ட் எல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அந்த எல்லா பாயிண்ட்டுக்கும், கடன் பிரச்சனை, வீடு கட்டணும், குடும்ப சமாதானம், இல்லை பிள்ளை பாக்கியம், திருமண காரியம், இது எல்லாத்துக்கும் நானும் அம்மாவும் 2 டைம் காலையிலையும் நைட்டும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்காக. இந்த ஒரு ப்ரேயர் தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். நாங்கள் ரெகுலராக உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். நிறையா நான் அவங்க ப்ரேயர் பண்ணுறோம், அதை காட்டுறோம், அதுக்காக நான் சொல்லவே இல்லவே இல்லை. நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக ஆண்டவர் அதிலெல்லாம் அற்புதம் செய்வார் உங்களுக்கு. அதுக்கெல்லாம் பதில் தருவார் அந்த ஜெபத்துக்கெல்லாம். அதை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. விசுவாசமாக இருங்க. இப்போ இந்த ப்ரேயரை பண்ணி நம்ம இந்த வீடியோ முடிச்சிடலாம். சர்வ வல்லவரே, சாவை வென்றவரே, தேற்றரவாளனே அப்பா, இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் தாழ்த்தி. கர்த்தர் அத்தனை ஆத்துமாக்களையும் தயவாய் நினைத்தருளுங்க, ரச்சிங்க, ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய வலதுகரம் இவர்கள் யாவரையும் மீட்டு கொள்ளட்டும், இவர்கள் யாவரை ரட்சிக்கட்டும், இவர்கள் யாவரையும் ஆசீர்வதிக்கட்டும். பேர் பேராய் இவர்கள் பலுகி பெருகட்டும். தேவ சமாதானம் இவர்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தலைவிரித்து தாண்டவமாடட்டும் இயேசுவின் நாமத்தினால. கலகத்தையும் யுத்தத்தையும் குடும்பத்துக்குள்ள பிரிவினை உண்டாக்குகிற அசுத்தாவிகள் வெளியேறட்ட இயேசுவின் நாமத்தினால் அவைகளுக்கு கட்டளை கொடுக்கிறோம், ஆணையிடுகிறோம். கர்த்தர் குடும்ப சமாதானத்தை காத்துக்கொள்வீராக. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். இதை பார்க்கிற அத்தனை பேரோட வாழ்க்கையில இருந்து இயேசுவின் நாமத்தினால வெளியேறட்டும். நித்திய மகிழ்ச்சி இவர்கள் தலையின் மேல் தங்கி இருக்கட்டும். பேரின்ப நதியினால் கர்த்தர் இவர்களை திருப்தியாக்குவீராக. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற வார்த்தைகளின்படியே உண்டாகவே உண்டாகட்டும். அநேக நாடுகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் உருவாக்குங்க, சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துங்க. இவர்கள் கரங்களை திடப்படுத்துங்க. சர்வ வல்லவர் இவர்களுக்கு துணை நில்லுங்க. இவர்களை ஆசீர்வதிங்க. போக்க வரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நித்திய அஸ்திபாரம் உள்ளவர்களாய் கர்த்தர் இவர்கள் பர்வதத்தை திடகாத்திரமாய் அசைக்கப்படாதவர்களாய் இவர்கள் நிலை நிற்கும்படி இவர்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நிலை நிறுத்துவீராக. இவர்கள் யாவரையும் ஸ்திரப்படுத்துவீராக. கர்த்தர் மென்மேலும் பலப்படுத்துவீராக. தேவனுடைய பரிபூரண சுகமும் ஆரோக்கியமும் சௌக்கியமும் இவர்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிரப்பட்டும். தெய்வீக சுகம், ஆரோக்கியம், சௌக்கியம் இவர்கள் யாவருக்கும் உண்டாகட்டும். கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவீராக. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தையின்படியே உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இவர்கள் வாழ்க்கையில இவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சகல இருளின் கிரியைகளும் அந்தகார வல்லமைகளும் அசுத்தாவிகளும் இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய சிங்கத்தின் அக்கினிமயமான சிங்கத்தின் வல்லமை அவைகளை விரட்டி துரத்தி வேட்டையாடட்டும். அவைகளின் தலையை கொய்து தின்னட்டும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய காண்டாமிருகத்துக்கொத்த அக்கினிமயமான வல்லமை அவைகளை தேசத்தின் கடையாந்தரம் மட்டும் முட்டி துரத்தட்டும். அவைகளை வேட்டையாடட்டும், சின்ன பின்னமாக்கட்டும், சிதறடிக்க பண்ணட்டும். வானத்தின் சகல சர்வ சேனைகள், தீங்கு செய்யும் தேவ தூதர்கள், அக்கினிமயமான படைகள், பட்டயத்தையுடைய தூதர்கள், ஒருவனும் மேற்கொள்ள முடியாத தூதர்கள் இவர்கள் போக்கை வரத்தையும் சதா காலங்களிலும் இன்றும் என்றும் என்றென்றும் காத்து கொள்ளட்டும். தேவரீர் இவர்களை ஆசீர்வதித்து இவர்கள் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் இவர்களோடு இருந்து தீங்கு இவர்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு நீர் இவர்கள் யாவரையும் ஆமா விலக்கி காத்தருளுவீராக. இவர்கள் நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்ற வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினால உண்டாகட்டும். கர்த்தர் இவர்களுக்கேற்ற விலா எலும்பை கர்த்தர் கூட்டி சேர்ப்பீராக. ஏற்ற துணை கர்த்தர் ஏற்ற வேளையில ஆயத்தப்படுத்துவீராக. கர்த்தர் சகலத்தையும் அதினதினை அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறவர். ஆமா, மனைவியை கண்டடைகிறவன் நல்லதை கண்டடைகிறான், நன்மையை கண்டடைகிறான் என்ற வார்த்தையின்படியே உண்டாக பண்ணுவீராக அவர்கள் வாழ்க்கையில. அத்தனை ஆத்துமாக்களையும் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் தாழ்த்தி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்தருளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் என்னாலும் எங்கள் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல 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 பிதாவே, ஆமேன். Thank you for வாட்சிங். நிறைய நிறையா ஆமாம், நீங்கள் எங்களுக்கும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் ப்ரேயர் பண்ணுங்க. முக்கியமாக பொண்ணுங்களுக்கு நிறைய பிரச்சனை, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும். 10% இருந்த பிரச்சனை 50%க்கு மேலே ஜாஸ்தி ஆயிடுச்சு. பொண்ணுங்க ப்ரொடெக்ஷனுக்கு பொண்ணுங்க நீங்களே ப்ரேயர் பண்ணிக்கணும். முக்கியமாக பொண்ணை பெற்ற ஆட்கள் எல்லாம் ப்ரேயர் பண்ணணும். தகப்பன், பொண்ணுங்க இவங்க எல்லாம் ப்ரேயரை பண்ணிட்டு தான் நீங்கள் வீட்டை விட்டே வெளியே போகணும். Thank you for வாட்சிங். நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எங்கள் மினிஸ்ட்ரிக்கு, எங்கள் ஃபேமிலி ப்ரொடெக்ஷனுக்கு, எங்கள் மினிஸ்ட்ரி க்ரோத்துக்கு நீங்கள் ரெகுலராக ப்ரேயர் பண்ணிக்கோங்க நீங்களும். Thank you, bye.